கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். 63 நாயன்மார்கள் வரலாற்றின் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது சாக்கிய நாயனார். வார்கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் திருத்தொண்டர் தொகை. சாக்கிய நாயனார் திருச்சங்கமங்கையில் வேளாளர் குடியில் தோன்றினார். எவ்வுயிர்க்கும் அருளுடையாராய் பிறவா நிலை பெற விரும்பி காஞ்சி நகரத்தை அடைந்து புத்த சமயத்தை மேற்கொண்டிருந்தார். இறைவன் திருவருளால் கூடுதலார் புத்தம் முதலியன புற சமய சார்புகள் அல்ல என்றும் ஈரில் சிவநன்னறியே பொருளாவதென்றும் துணியும் நல்லுணர்வு கைவரப்பெற்றார். செய்யப்படும் வினையும் அவ்வினையை செய்கின்ற உயிரும் அவ்வினையின் பயனும் அப்பயனை செய்த உயிர்க்கே சேர்ப்பிக்கும் இறைவனும் என சைவ சமயத்தில் கூறப்பட்ட பொருள் நான்காகும். இப்பொருட்பாகுபாடு சிவநெறி அல்லாத பிற சமயத்தில் இல்லை என தெளிந்து கொண்டார். உயிர்களை உய்விக்கும் மெய்ப்பொருள் சிவமே. எந்த நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் சிவனடியினை மறவாது போற்றுதலே உறுதி பொருளாகும் என்று ஆராய்ந்து துணிந்து தாம் கொண்ட புத்த சமய வேடத்துடனேயே சிவபெருமானை மறவாது போற்றுவாராயினார். அருவமாகியும் உருவமாகியும் உள்ள எல்லா பொருள்களுக்கும் காரணமாய் இறைவனுக்கு திருமேனியாகிய சிவலிங்கத்தின் பெருமையுணர்ந்து நாள்தோறும் அதனை வழிபட்ட பின்னரே உண்ணுதல் வேண்டும் என விரும்பினார். தாம் இருக்கும் இடத்திற்கு அண்மையில் வெட்ட வெளியிலேயே அமைந்துள்ள சிவலிங்கத்தினை சென்று கண்டு பெருமகிழ்ச்சி கொண்டவராய் அம்மகிழ்ச்சியின் விளைவாய் ஒன்றும் தோன்றாது அருகிற் கிடந்த செங்கற்சல்லியை எடுத்து அதன் மேல் எறிந்தார். இளம்புதல்வர் இகழ்வனவே செய்தாலும் அச்செயல் தந்தையார்க்கு உவப்பனார் போன்று சாக்கியார் செய்த இதுவும் சிவபெருமானுக்கு ஒப்பாயிற்று. இறைவன் அவர் அன்பினால் எறிந்த கற்களை நறுமலர்களாகவே ஏற்றுக்கொண்டார். சாக்கியார் அன்று போய் மறுநாள் அங்கு வந்தபொழுது முதல் நாள் தாம் சிவலிங்க திருமேனியின் மேல் செங்கல் எறிந்த குறிப்பினை எண்ணி நேற்று இந்த எண்ணம் நிகழ்ந்தது இறைவன் திருவருளே என்று துணிந்து அதனையே தாம் செய்யும் வழிபாடாக கருதி எப்பொழுதும் அப்படியே செய்து வந்தார். ஒரு நாள் சாக்கியர் அச்செயலை மறந்து உணவு உண்ண ஆயத்தமான போது இன்று எம்பெருமானை கல்லால் எறிய மறந்துவிட்டேன் என்று விரைந்தோடிச் சென்று சிவலிங்கத்தின் முன் ஆறாத வேட்கையால் ஒரு கல்லை எடுத்து அதன் மேல் எறிந்தார். அவரது அன்பிற்கு வந்த சிவபெருமான் விடை மீது உமையம்மையுடன் தோன்றி அருளினார். அத்தெய்வக் காட்சியைக் கண்ட சாக்கிய நாயனார் தலைமேல் இரு கைகளையும் குவித்து நிலமிசை வீழ்ந்து இறைஞ்சினார். சிவபெருமான் சிவலோகத்தில் தம் பக்கத்திலேயே இருக்கும் பெருஞ்சிறப்பினை அவர்களுக்கு அருளினார். இவரது குருபூசை நாள் மார்கழி மாதம் பூராட நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.